மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ராகவன் வந்து அவ்வளோ பெரிய தப்பு வந்து பண்ணியிருக்கான். நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்கள்ட்ட இப்படி தான் வந்து வேலையை விட்டு போக சொல்லுவானா? அவங்க எத்தனை வருஷமாக வந்து நம்ம கடை ஆரம்பித்ததுலேருந்து துணையாகவே நின்றுருக்காங்களே. ஆரம்ப காலத்தில் வந்து அப்பா கூட சரியாக சம்பளம் கூட கொடுக்க முடியாமல் இருந்திருக்கு. அப்போ துணையாக நின்னவங்களை இப்படி ராகவன் வந்து மதிக்காமல் வேலையை விட்டு துரத்திட்டானேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. முத்து எங்கப்பா? முத்து வந்து இருந்தால் தான் எல்லா துணியும் வந்து கரெக்டாக வந்து அவனால் சேல்ஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அவன் பட்டு துணியிலலாம் வந்து எக்ஸ்பர்ட்டுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முத்தண்ணன் வந்து இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. காலையிலேருந்து பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது முத்தண்ணன் வந்து வேறு கம்பெனியில் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது வேறு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டானா அப்படின்னு ராகவன்ட்ட வந்து சொன்னோன்னே விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராமச்சந்திரன் ஐயா வந்து அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. நீ சொல்கிறது எதுவும் நம்புற மாதிரி இல்லையே, எதுக்காக பணம் அதிகமாக வந்து கொடுக்குறேனாங்களா இல்லை என்ன காரணம்னு தெரியல. அவர் மாட்டுக்கு வந்து இன்னிலேருந்து நான் வந்து உங்கள் கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவன் எங்கடா வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா பக்கத்து கடையில் தான் வந்து சேர்ந்துருக்காங்கப்பா. சரி நான் போய் பார்க்க போகிறேன்னு சொன்னோன்னே கண்மணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. எதுக்குப்பா திருப்பி வந்து நம்மளை வேணான்னு சொன்னவங்கள போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் முத்தெல்லாம் அப்படியே சீக்கிரம்லாம் விட்டுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து ராமச்சந்திரன் மட்டும் மாதம் வந்து பக்கத்து கடைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அண்ணா நீங்கள் எதுவும் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்களான்னு சொல்லி ராகவன் வந்து ராமச்சந்திரனோட பிஏ கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. நான் ஏன் தம்பி வந்து சொல்ல போகிறேன், நான் இந்த கடையில் வந்து ரொம்ப நாளாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். இப்போ தான் வந்து அதிகாரம்லாம் உங்ககிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் மனசில் நினச்சி பேசிகிட்டு இருக்காரு. சொல்லலைன்னா ஓகே தான், சொன்னீங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்கங்கன்னு சொல்லி ராகவன் வந்து கொஞ்சம் ஓவரா திமிரா வந்து நடந்துக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து முத்தண்ணன் வந்து இருக்காங்களாமே, நான் அவரை வந்து பார்க்கலாமான்னு சொல்லி பக்கத்து கடைக்காரங்க ஓனர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன். உடனே வந்து முத்து இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் தனியாக வந்து பேசிக்கங்க, அப்போ தான் உங்கள் கடையில் இருக்கிற விஷயம்லாம் வந்து எங்கே கிடைக்குன்னு தெரியாமல் இருக்கும்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. எதுக்குடா வந்து வேலையை விட்டு போனேன்? இல்லையா இங்கே அதிகமாக வந்து சம்பளம் தரேன்னாங்க. டேய் முத்து, எனக்கு காது சின்ன வயசுலேயே குத்திட்டாங்கடா, நீ அது பணத்துக்கு ஆசைப்படுறதாவது? நீ ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுற இடம் வந்து ரொம்ப முக்கியம். பணம் அஞ்சு பத்து கூட கொடுப்பாங்க, கம்மியாக கொடுப்பாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துக்காக வந்து நம்ம சூப்பராக வந்து மதிப்பு தன்மைலாம் கொடுக்கணும்னு ஏகப்பட்ட பேரை வந்து சேர்த்து விட்ருக்க, கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் தப்புயா, நான் வந்து ஆரம்ப காலத்தில் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு எனக்கு இங்கே அதை விட அதிகமாக வந்து சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. கடைசியில் பார்த்தா யார் வந்து அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அங்கே தானே என்னோடய உழைப்பு வந்து கொடுக்க முடியும். டேய் என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா இதெல்லாம் நீங்களாக பார்த்து சொல்லணும் ஐயா, எங்களுக்கு என்னென்ன தேவைன்னு, உங்ககிட்ட வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து நிற்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டது. இது எல்லாம் வந்து வேறு ஏதோ ஒரு உள் காரணம் வந்து இருக்குடா முத்து, எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஆரம்ப காலத்துலேருந்து சம்பளம் கூட வாங்காமல் வேலை பார்த்துருக்க. கம்பெனி வளர்கிற மாதிரி நம்ம எல்லாரும் வந்து ஒத்துமையாக தானடா இருந்தோம். உன்னை நான் என்னைக்காவது தொழிலாளின்னு பார்த்துருக்கேனாடா? என்னோட நெருங்கிய நண்பன் தானே பார்த்துருக்கேன். நீ இப்படி செஞ்சது என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இல்லையா, நீங்கள் இப்படி கேட்காதீங்க, எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது. நான் இங்கே வேலைக்கு வந்து சேர்ந்துட்டேன். அப்புறம் நான் இவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன்ல, நான் இனிமேட்டு இங்கே தான் இருக்க போகிறேன்னு, அதை என்னால் மீற முடியாதுயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு போக போகும்போது ஓனர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. முத்து ரொம்ப விசுவாசி, அவனை நல்லபடியாக பார்த்துக்கங்க. என் கடையில் இருந்த வரைக்கும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன், முத்தை நல்லபடியாக பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அவர் மட்டுக்கு போகிறாங்க. உங்களோட நல்ல மனசு வேறு யாருக்கு வரும்? ராகவன் கண்மணி இருக்கிற வரைக்கும் அந்த கடையை வந்து உங்ககிட்டேருந்து அந்த கடையை வந்து என்டையராக வந்து வாங்கிடுவாங்க போல இருக்குது. பார்த்துக்கங்கய்யா, கொஞ்சம் உஷாராக இருங்க, இல்லாட்டி உங்களையே வந்து ஏமாத்திர போகிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்தண்ணை வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து நம்ம மாறன் தான் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க போல இருக்குது. நம்ம மாறனும் முத்தண்ணனும் வந்து வாசல்ல நின்று பேசிகிட்டு இருக்காங்க டீ டயத்தில். அப்பன்னு பார்த்து வீரா இது எல்லாத்தையும் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரில. மாறன் வந்து இவ்வளோ நல்லவனாக இருக்கானே, இவன் என் மனசில் வந்து ரொம்பவே வந்து உயர்வான இடத்துக்கு வந்து போகிறான். ஆனால் என் அண்ணன் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து நீ இருக்கியடா, அதனால தாண்டா நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கான முக்கிய காரணம். இல்லைன்னா நான் உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீரா. தம்பி, வேறு எந்த காரணமாக இருந்தாலும் நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். ஆனால் ராமச்சந்திரனோட ஃபேமிலி இதனால் பிரிஞ்சிடக்கூடாது. நீ மட்டும் உண்மை சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கேண்ணே, அப்புறம் அவ்வளோதான். எங்கள் அப்பா வந்து ருத்ர தாண்டம் ஆடி இருப்பார். பார்க்குறதுக்கு சிரிச்ச முகமாக சாஃப்டாக வந்து பேசுகிற மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மார்க் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அது எங்களை மாதிரி இருக்கிற சில பேருக்கு தான் தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வீரா வந்து கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. முதல்ல வந்து கண்மணி ராகவன்ட்டேருந்து கடையை வந்து காப்பாற்றணும், அதுக்கான நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே வந்து வராங்க வீரா. டீ டயத்தில் வந்து எல்லாட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். நீங்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். முத்து வந்து இப்படி போவான்னு நினச்சி கூட பார்க்கல. எங்கள் கடையில் வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட தங்கச்சி மாதிரி ஒருத்தவங்க வந்து பழகிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இந்த கடையில் என்னமா நடந்துச்சு சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஆப்போசிட்டில் வந்து கண்மணி வந்து நிற்கிறாங்க. சொல்லிவிட்டு உன்னால் இந்த கடையில் நிம்மதியாக இருந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் பார்த்தா கண்மணி வந்து பயப்படுறாங்க. இருப்பினும் வந்து பயப்படாத மாதிரி அந்த இடத்துல செமையாக வந்து முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க கண்மணி. உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து எதுக்காக உங்ககிட்ட கேட்டேன்னா இந்த கடையில் எனக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அது மட்டும் தெரியல தெளிவாக தெரியுது, எல்லாரும் வந்து சொல்லி வச்ச மாதிரி மறைக்கிறீங்கன்னா வேறு ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முத்து தானே அவனை வேலையில் வந்து சேர்த்தான், கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்க சொல்கிறாங்க. நான் வந்தப்போ எதுவும் பிரச்சனை இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கடையை நல்லா இருக்கணும்னா மாமா நான் ஒரே ஒரு ஐடியா வந்து சொல்கிறேன், அதுபடி செஞ்சால் மட்டும்தான் இந்த கடையை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து ராகவனுக்கும் கண்மணிக்கும் தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. இப்போ நீங்கள் எல்லாரும் இருக்கிறப்ப வந்து விசாரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரை பற்றி யார் என்ன சொல்கிறா ஏது சொல்கிறான்னு சொல்லி நீங்கள் வந்து கண்டிச்சுட்டு போயிடுவீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க நம்ம கடையில் வந்து இருக்க மாட்டாங்க, இது மாதிரி பக்கத்து பக்கத்து கடையில் வந்து சேர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் ஒரு ஒரு பெட்டி மாதிரி வைப்போம். அவங்களோட குறை நிறைய எல்லாத்தையும் வந்து எழுதி போட சொல்லுவோம். பேர் கூட எழுத வேணாம், ஆனால் அதை வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து படிப்போம் மாமா. அப்படி படித்தா எல்லாத்துக்கும் வந்து சொல்யூஷன் வந்து கிடைக்கும். யாரும் நமக்கு தெரியாமல் வந்து வாலாட்ட முடியாது மாமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சூப்பர் ஐடியாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது சும்மா வந்து சாதாரண ஒரு கம்பெனி தானே, இதுக்கு என்ன பெரிய ஒரு பில்டப்லாம் கொடுக்குற வீராங்கிற மாதிரி கேட்குறாங்க. வீரா சொல்கிறது கரெக்டுமா, நம்மக்கிட்ட சொல்ல முடியாதவங்க பேர் கூட சொல்ல வேணாம், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து அதில் எழுதி வச்சா போதும். கடையோட நிர்வாகத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். கம்பெனி கூட இருக்கிறவங்க ஸ்டாஃப்லாம் நல்லபடியாக இருந்தால் தான் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். ராகவா எதுவும் தப்பு இருந்தால் மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராமகிருஷ்ணன் மட்டும் சொல்கிறாங்க. மாமா ஒரே ஒரு ஐடியா கொடுக்குறேன், இது வரைக்கும் கொடுத்த ஐடியா போதாதா அப்படின்னு சொல்லி தான் கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. அந்த பெட்டியோட சாவி என்றைக்குமே வந்து உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் யாரும் வந்து அந்த பேப்பர்லாம் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு தெரியாமல் மறைக்க மாட்டாங்க. சூப்பர் ஐடியாம்மா, அந்த பெட்டி வந்து இன்றைக்கே வச்சிட்றேன், அதோட சாவி என்கிட்ட மட்டும்தான் இருக்கணும், பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி பிஏ கிட்டேயே சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரியா நீங்கள் சொல்லிட்டீங்களே, இனிமேட்டு நான் உங்களுக்கு விசுவாசியாக தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட வேணாம். உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் வந்து அப்படியே க்யூவில் நின்று வரிசையாக வந்து தனித்தனியாலாம் எழுதக்கூடாது. மொத்தமாக வந்து ஒரு நாள் வந்து எல்லோரும் வந்து அஞ்சு நிமிஷத்தில் வந்து அந்த பெட்டியில் வந்து போட்டுட்டு போயிட்டீங்கன்னா யார் எழுதுனா என்ன எழுதுனான்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் யாருக்காகவும் வந்து பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி வீரா வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நல்ல ஐடியா வந்து கொடுத்துருக்கம்மா, என் மருமகங்கிற விஷயத்த வந்து நீ காப்பாற்றிடுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாதம் வந்து போகிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் என்னடா அது இந்த கடையே வந்து கைக்குள்ளே கொண்டு வந்துடலான்னு பார்த்தா வீரா ஒரு அதிரடியான திட்டத்தை போட்டு இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பிருந்தா வந்து வராங்க. பிருந்தா வந்தோடனே ஏய் தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கடி அப்படின்னு சொல்லும்போது இது எங்கள் மாமா கடை, நான் எடுத்துக்க மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பிருந்தா வந்து பேசுகிறாங்க. அப்படி தான் உரிமையாக வந்து பேசணும், எதாவது எடுத்துக்கம்மா, எவ்வளோ ஆயிரத்துக்கு வேணாலும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. காலேஜுக்கு போகிறல்ல டெய்லி ஒவ்வொரு துணின்னு வாரத்துக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்து எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க ராகவன். மாமா இது ஒன்றும் உங்கள் கடை இல்லை, இது என் கடை, என் கடையில் எப்போ ட்ரெஸ் எடுத்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப வீரா கிட்ட வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம பிருந்தா. நீ என்ன முடிவுக்கு அடுத்து வச்சிருக்க, மாமாவை நீயும் சேர்ந்து வாழ்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த விவாகரத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க நம்ம வீரா. அச்சச்சோ மாறன் பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நீ வந்து கொஞ்சமாவது மனசு மாறுவேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்ல வர மாதிரி காட்டி சூப்பராக இந்த எபிசோட வந்து அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.